வணக்கம். வடலியில் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு விஜயம். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் ஆளணியை அதிகரித்து தர ஆளுநரிடம் கோரிக்கை. தேங்காய் ஏற்றுமதிக்கு தடையாக அரச படைகள் சபையில் ரவிகரன் எம்பி காரசாரம். காசாவை கைப்பற்றுவதாக உறுதியளித்த அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப். தொடர்பான விரிவான செய்திகள். 10ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விஜயம் செய்யவுள்ளார். 2025ஆம் ஆண்டு உலக அரசுகள் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு விஜயம் செய்யவுள்ளார். வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது பின் சயீத் அல் நஹ்யானின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளதாக அந்த அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் ஆளணி அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு நேற்று விஜயம் மேற்கொண்ட வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் வைத்தியசாலையின் நிலைமைகள் தொடர்பில் பணிப்பாளரிடம் கேட்டறிந்து கொண்டார். அதன்போது பணிப்பாளர் வைத்தியசாலையின் தற்போதைய ஊழியர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் எனவும் புதிய கட்டிட தொகுதியொன்றை அமைக்கப்பட வேண்டும் எனவும் வைத்தியர்கள், தாதியர்கள், சுகாதார உதவியாளர்கள் மற்றும் பல்வேறு துறைகளை சார்ந்த பணியாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டிய தேவை உள்ளது என எடுத்து கூறினார். வைத்தியசாலையின் தேவைகளை மேம்படுத்துவதற்கும் நோயாளர்களுக்கு விரைவான மற்றும் சிறப்பான சிகிச்சை வழங்குவதற்கும் தேவையான மனிதவள ஆதாரங்களை முழுமையாக வழங்குவது குறித்து அவசியமாகும். எனவே உரிய அதிகாரிகள் மூலம் ஊழியர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கின்றோம் என பணிப்பாளர் சத்தியமூர்த்தி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களுக்கு சொந்தமான தெங்கு பயிர்ச்செய்கை காணிகள் உட்பட பல காணிகளை அரசு படைகள் அபகரித்து வைத்துக் கொண்டு இந்த நாட்டின் தேங்காய் ஏற்றுமதிக்கு தடையாக இந்த நாட்டின் அரச படைகளை காணப்படுவதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வடக்கு கிழக்கில் ஒரு சில இராணுவ முகாம்கள் விடுவிக்கப்பட்டதாக கூறப்பட்ட போதிலும் இன்றளவில் பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்கள், மக்களின் வாழ்வாதார நிலங்கள் படையினரிடம் வசமே உள்ளது. பூர்வீக நிலங்களை இழந்து அகதிகளாக இடைத்தங்கல் முகாம்களிலும் உறவினர்களின் அரவணைப்பிலுமே இவர்களின் வாழ்க்கை கழிகின்றது. போர் மௌனித்து 15 ஆண்டுகளாகியும் கூட இன்னும் அகதிகளாக நாட்டின் குடிமக்கள் தமிழ் மக்கள் வாழும் அவல நிலையை எண்ணி பாருங்கள். தமிழர்களை அவர்களின் வாழிடங்களிலேயே வாழ விடுங்கள். இவற்றில் ஒன்றாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் கரைதுறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் கேப்பாப்பிலவு புலக்குடியிருப்பு மக்களின் அவல நிலை இன்னும் தீர்ந்த பாடில்லை. அதிலிருந்து மீண்டவர்கள் சிலர். இன்னும் 54 குடும்பங்கள் தங்களை தங்களுடைய பூர்வீக இடத்தில் குடியமர்த்த மாட்டார்களா என்ற ஏக்கத்தோடு இடைத்தங்கல் முகாம்களிலிருந்து பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கின்றார். தங்களுடைய சொந்த இடத்தில் இருந்தபோது எந்த குறையும் தங்களுக்கு இல்லை. வளமான பூமி, ஒரு பக்கம் ஆறு, அதனால் மீன் இறாலுக்கு பஞ்சமில்லை. தங்களுடைய காணியில் குடியிருப்பு நிலம் தவிர்ந்த மிகுதி நிலத்தில் காலங்களுக்கு ஏற்ப பயன் தரக்கூடிய தோட்டச் செய்கை, வயல்கள், இது தவிர தென்னைகள் தாராளமாக ஒவ்வொரு காணியிலும் உண்டு. இன்றைய தேங்காயின் விலை மிக மிக அதிகம். எண்ணி பாருங்கள் மக்கள் எவ்வளவு வேதனைப்படுவார்கள் என்று. இப்படி சகல விதத்திலும் தங்களின் பூர்வீக காணிகளில் பயன் பெற்று வாழ்வாதாரத்தை ஈடு செய்து வாழ்ந்து வந்த குடும்பங்கள் தற்போது மிகவும் நொந்து போய் உள்ளார்கள்.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை இந்து கல்லூரியில் தேசிய ரீதியில் இளம் விஞ்ஞானி மெடல் வென்ற மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்று வட்டுக்கோட்டை இந்து கல்லூரியின் முதல்வர் லங்கா பிரதீபன் தலைமையில் கல்லூரியின் சோமசுந்தர புரவர் அரங்கில் சிறப்பாக இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கல்லூரியின் பழைய மாணவரும் ரட்னன் பவுண்டேஷன் ஸ்தாபகருமான கலாநிதி ரட்னம் நித்யானந்தன் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்தார். விவசாய போதனா ஆசிரியர் திரு ரமேஷ், ஆசிரிய ஆலோசகர் அருந்தவம், வடமராட்சி கற்கை நிலைய முகாமையாளர் கோகுலராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து தேசிய ரீதியில் சாதனை படைத்த மாணவர்களை வாழ்த்தியும் இருந்தனர். மன்னார் வங்காளி கிராமத்தில் கடற்கரை பகுதியில் கனிய மணல் ஆராய்ச்சிக்காக வருகை தந்த குழு ஒன்றை அப்பகுதி மக்கள் அவ்விடத்தில் வைத்து வெளியேற்றிய சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. கனியமணல் ஆராய்ச்சி குழு ஒன்று மன்னார் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட வங்காளி கிராமத்தில் கடற்கரை பகுதியில் கனியமணல் ஆராய்ச்சிக்காக நேற்று பிற்பகல் வருகை தந்துள்ளனர். கிராமத்தில் உள்ள இந்த தரப்பினரும் எந்தவித அனுமதியும் பெற்றுக்கொள்ளாமல் சுமார் 20 பேர் அடங்கிய குழுவினர் அந்த இடத்திற்கு வருகை தந்து கனியமணல் ஆராய்ச்சியை முன்னெடுத்திருந்தனர். இதனால் சந்தேகம் கண்ட கிராம மக்கள் அவ்விடத்திற்கு சென்று குறித்த தரப்பினரை விசாரணை செய்துள்ளனர். இதன்போது கனியமண் ஆராய்ச்சிக்காக தங்கள் பல்கலைக்கழகத்தில் இருந்து வருகை தந்ததாகவும் குறித்த ஆராய்ச்சி வெற்றி பெற்றால் கனியமணல் அகழ்வு முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அக்கிராம மக்கள் உடனடியாக வங்காலை பங்கு தந்தை அருட்தந்தை லக்னோஸ் அடிகளாரின் கவனத்திற்கு கொண்டு வந்த நிலையில் அருட்தந்தை சம்பவ இடத்திற்கு வருகை தந்தார். ஆராய்ச்சிக்காக வருகை தந்த குழுவுடன் ஓய்வு பெற்ற கடற்படை அதிகாரி ஒருவரும் வருகை தந்திருந்தார்.
தங்களுக்குரிய அனுமதியை பெற்று கொண்டு வந்ததாக குறித்த குழுவினர் தெரிவித்த போதும் எவ்வித அனுமதியும் பெற்றுக் கொள்ளாத நிலையில் அவர்கள் வருகை தந்தமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் மக்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் கனிய மணல் ஆராய்ச்சிக்காக வருகை தந்த குறித்த குழுவினர் அங்கு சென்றனர். மன்னார்தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற கனிய மணல் அகழ்வுக்கு மக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பை முன்னெடுத்து வரும் நிலையில் மன்னார் தீவுக்கு வெளியில் பல நிலப்பரப்பில் குறித்த ஆராய்ச்சி நடவடிக்கை முன்னெடுக்க இருந்தமை அந்த கிராம மக்கள் மத்தியில் பெரும் பாரிய விசனத்தை ஏற்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் அனுமதி பத்திரமின்றி மணல் கடத்தலில் ஈடுபட்ட உளவு இயந்திரம் ஒன்றை போலீசார் வெடிவைத்து மடக்கி பிடித்துள்ளனர். குறித்த உளவு இயந்திரம் குருநகர் பகுதியால் மணல் ஏற்றி சென்ற வேளை குருநகர் பகுதியில் உள்ள போலீஸ் காவல் நிலையத்தில் பணிபுரியும் போலீசார் உளவு இயந்திரத்தை துரத்தி சென்றுள்ளனர். பின்னர் அரியாலை பகுதியில் வெடிவைத்து உளவு இயந்திரத்தை மீட்டதுடன் உளவு இயந்திரத்தின் சாரதியையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் உளவு இயந்திரத்துடன் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அவரின் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காசா பகுதியை அமெரிக்கா கைப்பற்றிக் கொள்ளும் என்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் கையகப்படுத்தும் காசா பகுதியில் மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்தத்திற்கு பிறகு அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதாகு சந்தித்து பேசினர். இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு அமெரிக்க ட்ரம்ப் இந்த கருத்தை முன்வைத்துள்ளார். பெஞ்சமின் நேதாகுவை சந்தித்த பிறகு பேசிய அதிபர் ட்ரம்ப், அமெரிக்கா காசா பகுதியை எடுத்துக்கொண்டு அங்கு ஒரு வேலையை செய்ய உள்ளது. நாங்கள் அதற்கு உரிமை கொள்வோம். அங்குள்ள வெடிக்காத வெடிகுண்டுகளை பாதுகாப்பாக அகற்றவுள்ளோம். நிலப்பரப்புகள் சீர்படுத்துவோம். இதன் போது கட்டிடங்களையும் அகற்றுவோம். பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வந்து எண்ணற்ற வேலைவாய்ப்பை உருவாக்க உள்ளோம். அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு வீட்டு வசதியை ஏற்படுத்தி கொடுக்க உள்ளோம் என அவர் தெரிவித்தார். போரால் பாதிக்கப்பட்ட காசாவில் இருந்து பலஸ்தீனியர்கள் வெளியேறி எகிப்து அல்லது ஜோர்டான் போன்ற மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்று ஜனாதிபதி ட்ரம்ப் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார்.